Ladies and gentlemen, minimum three thousand kilometer difference நடக்கின்றேன். மூவாயிரம் கிலோமீட்டர் கப்பற்பட்ட வடநாட்டில் கலப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவன். கலப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்த காரணத்துக்காக வடநாட்டில் வாழ இடம் கொடுக்க மறுத்து விட்டார்கள். ஓடி வந்த தென்னாட்டிற்கு அலைந்தேன் திரிந்தேன், இங்கும் இடம் கொடுக்க மறுத்து விட்டார்கள். என்னுடைய பரிதாப நிலையை பார்த்தால் ஜெயங்கொண்ட நாட்டு மன்னன் அழைத்து வந்த அரண்மனைக்கு உண்ண உணவு கொடுத்தான், குடிக்க உடை கொடுத்தான், இருக்க இடம் கொடுத்தான். வளர்ந்தேன் வாலிபதி சரடைக்கு வாலிபதி தேடுதலுக்கு தேரோட்டை வேலை கொண்டு கொடுத்தான். சில ஆண்டுகளாகி தேரோட்டை வேலை வந்து கொண்டிருந்தவனா திடீரென்று ஒரு நாள் அயல் நாட்டானுக்கும் என் நாட்டு மன்னனுக்கும் போர். அப்போரில் என் நாட்டு மன்னன் சத்தம் விட்டான். மன்னா, எதிரிகள் படரம் சூழ்ந்து விட்டது. இச்சமயம் அயர்ந்திருக்கிறேன். உடைவாளை தாருங்கள், எதிரிகளை கொன்று வந்தாடு நின்றேன். கொடுத்தான் உடைவாளை. சென்று எதிரிகளை கொன்று வந்து நின்று வீர திறமையை பாராட்டி தேரோட்டுகிறது எனக்கு போர்ப்பட தளபதியாக பதவி. அன்று முதல் இன்று வரை ஜெயங்கொண்ட நாட்டில் போர்ப்பட தளபதி சிங்கமுகம். சீரும் சிங்கத்திற்கு கால்விரலத்தில் பலம், போரில் வாழது வீரருக்கு தோளில் பலம், மதம் கொண்ட யானைக்கு தும்பிக்கையின் பலம், மைத்தீட்டு பெண்களுக்கு விழிகளின் பலம், இந்த சிங்கமுகனுக்கு பார்வையில் பலம். மக்களுக்காக மன்னனுக்கு, மன்னனுக்காக தளபதி நானிற்கு, எனக்காக
துண்டை கட்டி தோண்டுடா, குடும்ப கதை வாடுடா, வாயா பையன் தோண்டுடா, உன் வாயிலையும்.
ஏன் ஆச்சா? ஏன் ஆச்சா? எதுக்கு அடிக்கிற?
கேளு, நல்லா கேளு.
ஏன் அடிக்கிற? கூப்பிட்ட வந்துடல, ஏன் அடிக்கிற?
ஆமா, பாண்டிய பாட்டு நியாயமாதியா?
நான் என்ன தப்பா பண்ண? நான் என்ன சுண்ட கஞ்சி சோறுடா, குடும்ப கருவாடுடா, வாய பையன் தோலுடா, உன் வாயிலையும்.
அந்த பாட்டு மறுபடியும் பாடு. இது நாடி வாட வேற தோடுடா வாயிலே அம்பு.
ஏன் என்ன என்ன
என்னைக்கு அது ஒரு ஏஞ்சி சொல்லிட்டு ஓடணும்.
இல்ல, ஏன் தப்பா நினைக்கிற? ஏன் தப்பா நினைக்கிற?
பாடுற பாட்டு
வாய பையன் தோலு எனக்கு என்ன?
தோடு எடுக்க
எனக்கு பூவு பூவு.
பூவு பூ அந்த ஒரு எழுத்துல மட்டும் சேர்த்து பாருதானா?
அட சாட்டா வந்துட்டான்.
அதனால தான் வாங்கிட்டு தோடு பூவே பூவே தோடு.
எனக்கு உனக்கு உனக்கு எனக்கு
யார் நீ?
இந்நாட்டு காவல்காரன் எல்லாருக்கும் முன்ன வந்திருக்கணும்.
எப்போ வரணும்? எனக்கு பின்னாடி வர ஒரு நாட்டு தளபதி நான் முன்னாடி இருக்கிறேன். நான் வந்து கூப்பிட்ட பிறகு தோடு பூ வாழை பூ பார்த்துருக்கேன். முன்ன பண்ணியா எப்படி இருக்கா?
பாத்துக்க என்ன? வாய் ஆ வாழ பூவு
வாழை பூவு பூ
துப்பாக்கி சொல்றாரு பாரு தலைவர்.
அது சுட்டுட்டாங்க ஆரம்பிச்சுங்க. இது பாரு, வாழை மரம் முன்ன பண்ணி பார்த்துருக்கியா?
நீ ஏன்டா கை அப்படி வைக்கிறா?
எப்படி
வாழை மரம் பார்த்துருக்கிறியா இல்லையா?
இப்படி பண்ண
பாத்துக்கிறேன்மா?
அதுல வாழை பூ தொங்கிறத பார்த்துருக்கியா இல்லையா?
தொடரும்.
பாத்துக்கிறேன்.
எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
செண்டா வாழை பூவு.
ஆ வாழைப்பூவு. ஆ
வாழை பூவு.
வாழைப்பூவு.
நான் எப்படி காட்டுறேன், நீ எப்படி காட்டிக்கிற? எந்த பக்கம் காட்டிக்கிறீங்க? ராஸ்கல். ஏன் நேரம் மட்டும் வர?
எதுமா என் வீட்டுல சண்டை சண்டையா சொல்லுங்க.
யார் யாருக்கு என்ன சண்டை?
கடை ஓட்டா கம்நாட்டி கருத்த காட்டி தெரிஞ்சுக்கிறான் கம்நாட்டிங்க.
கடை விட்டுருவேன். எது கடை வாங்கினா யாரு கடை விட்டுது?
எதுமா என் வீட்டு இருக்கிறது ஒரே தங்கச்சி ஒப்பாட்டி தங்கச்சிங்க.
கொடுத்து வச்சவனி.
ஆமா, வளர்ந்த வயசுக்கு வந்துட்டா.
ஆ
ஆ ஐயா என்ன என்னத்துக்கு அழியிறா இப்ப?
எப்படா யாரு அழிட்டா?
என்னத்துக்கு இப்ப அழியிறப்பா?
நான் அஞ்சுங்கிறான்.
பின்ன பின்னா நான்
ஏய், கூட்டி போட்டு போன மாதிரி அஞ்சுங்கிற நீ. பொம்பளை வச்சுக்கிற எப்போ வெளியே போவோம் போவோமா, அதுக்கு இதுக்கு ஓடுறீங்க. ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணீங்க நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நான் அழைகிறேன்.
பின்ன பின்னா
என்னோட இருக்கிற நீ யார்?
ஆமா, உன்ன காவல்காரன்.
நீ அப்படியே நினைச்சுக்கிறேன்.
ஆ இல்ல ஆமா.
என்னுடைய தம்பி மாதிரி. உன்னுடைய தங்கச்சிக்கு வயசுக்கு வந்தாலும் என் தங்கச்சி வயசுக்கு வந்த மாதிரி.
ஓஹோ,
நான் என்னால முடிஞ்சது என்ன உதவி செய்விடா.
அவன் கட்டி மோரம் செய்வான் விடு.
கட்டி போன பேர் தான் அவன் செய்வான். கட்டி போறது முன்னு நான் செய்வேன்.
என்ன செய்வா?
என்னென்ன வேணுமோ ஒரு ஒரு நகை எடுத்து கொடுப்போம், ஒரு தாலி எடுத்து கொடுப்போம், ஒரு பட்டு போட எடுத்து கொடுப்பான்.
டப்பாங்க டப்பாங்க
ஓஹோ ஆ சரி ராஜமா, கேட்டு வாங்கிக்கிறாஜமா.
ஆ ஆ சொல்லு.
வளர்ந்த வயசுக்கு வந்துட்டால காலா காலத்துல திருமணம் பண்ண வைக்கணும்னு ஆசை.
ஏய் அண்ணன் தம்பி கடமை.
ஆமா, அங்க தேடிங்க தேடி நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒண்ணு பாத்துட்டேன்.
ம் சபாஷ்.
மண்டபத்துல போய் நிக்கிறேன், மாப்பிள்ளை கீரை போண்டா கேட்டுங்கிறான்.
ஆ இல்லப்பா வாங்காய் போண்டா கேட்டிருப்போம்.
அந்த கீரை பாட்டு ஓடுறானுங்களா?
ஹீரோ இந்த வண்டி.
ஆ ஹீரோ ஒண்ண வண்டி.
ஆ
சரி மாப்பிள்ளை வண்டி கட்டனே, என்னடா பண்ணு ஏறா பண்ணு சுத்தி சுத்தி வரேன், எவனோ பணம் தர்ற பாடாக்கணும்.
இல்ல யாரு இதா?
அந்த டைம்ல கூப்பிட்டு சொன்னான் பாரு வண்டிக்காரன், ஓச்சே இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் காட்டி வண்டி ஏத்த போலாம், மாசமானா பணத்தை காட்டுறானா.
என்னண்ணா? ஆ டேய் இது நல்ல ஐடியாடா இதா?
ஓ ஆ இதுமா நானும் போனா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினா வண்டி எடுத்தா திருமணத்தை அப்படியே முடிச்சாச்சு.
ஆ சரி
மறாத மாசம் ஒன்னாம் தேதி வந்து நிக்கிறான் பணத்தை காட்டுறானா அந்த வண்டிக்காரன்.
அது யாரியா? ஆ பின்ன வேற மாட்டேன் பின்ன.
ஏன் வரான், எப்படி வரலாம், எதுக்கு வரான், மரியாதை கட்டி போடுவான்
என்ன என்ன யாருயா?
வண்டிக்காரனுங்க.
அது என்ன பத்தியா கேக்குறீங்க?
எப்படி என்ன சப்பாடுக்கு போறீனா?
இது சப்போர்ட் ஆயிடா?
ஆமா என்ன எது நீ சொல்றது நியாயமா?
ஆனா அறிவு கேட்ட முண்டம் இருக்கிற நியாயத்தை சொல்றேன்டா. ஆமா ஆ
நியாயமா? நாலு பேருக்கு சொல்ல காரி மொய்வாங்க.
யாரா
நீ சொல்றது நியாயமா? இல்ல நியாயமான்ற இல்ல எப்படி நியாயத்துக்கு பண்ண நியாயம்?
நியாயத்தை சொல்ற? என்ன பார்த்து காரி போங்களா? டேய் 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 நான் என்ன சொல்றேன்னா, நீ என்னன்னு வண்டி எடுத்தாங்க?
இது நியாயமா? இது நியாயமா? நீ என்ன என்ன சொல்லு, நான் என்ன சொன்ன என்ன சொன்ன அவன் என்ன சொன்ன?
அவன் என்ன கொடுத்தான் வண்டிய? எப்படி கொடுத்தான்?
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ மாசமானா பண்ட கட்டுறானுங்க.
எடுத்து போ. ஆமா அதான் வந்து நிக்கிறான்.
ஏன் ஏன் நிக்கிறான், ஏன் வரா ஒண்ணு தெரியும். அந்த கண்ணாடி வயிற்று சோறு போயிட்டு
அவன் சோத்துன்றான். நானே
இல்ல அவன் என்ன சொன்ன, ஏன் வரேன் உடனே ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ மாசமானா பணத்தை கட்டுறானல்ல, ஏன் வரா, எப்படி வரலாம், கடை குத்தம் அடிவா, ஏன் வரா, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ சொன்னா சொன்னால ஏன் வரா, கடை கொடுத்தா வரணும் வேண்டாம் கேட்கணுமா?
ரெண்டாயிரம் ரூபாய் அதான் வந்தான். என்னடா இவன் அவன் சொன்னா வந்து நிக்கிறான். ரெண்டாயிரம் ரூபாய்.
உனக்கு தெரியல காது போல.
என்ன சட்டங்க தான். நான் கடன் கொடுத்தா கடன் வாங்க மறுபடியும் கேட்கணும்னா கடன் கொடுத்த கண்ணாடி தூக்குமானி சாவுங்களாண்டா.
இதான்
ஏன் வரீங்க?
கைடு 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 கைடு
கடன் கொடுத்தவன் சாகட்டும், கடன் வாங்கி கொடுத்தவன் சாகட்டும், ஏன் வரீங்க உடனே?
சூப்பரே சூப்பரே.
சரி நான் தான் கடன் கட்டல, வாங்கி கொடுத்தா கண்ணாடி கொடுத்துருந்தேன், அவன் கூட வந்து ஏன் கேக்குறான்? சாவட்டான். கடன் கொடுத்தவனும் சாவட்டான், கடன் நின்று வாங்கி கொடுத்தவனும் சாவட்டான். யாருக்குண்ணா
கம்முங்கண்ணா.
இங்க போனா கேக்குறான், அங்க போனா ஒயின் சாப்பாடு கேக்குறாயா?
ஒரு ஆபத்துக்கு தங்கச்சி கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு அவன் ஏதோ பணம் கொடுத்து வண்டியை கொடுத்தானா, ரெண்டாயிரம் ரூபாயிலேயே அவன் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வண்டி கொடுத்தானா, கொடுத்தவன் சாவணும்.
ஆமா ஆமா பின்ன பின்ன
ஜாமீன் நின்று வாங்கி கொடுத்தவனும் சாவணும்.
பின்ன பின்ன
பணம் கொடுத்தவனும் சாவணும், வாங்கி கொடுத்தவனும் சாவணும்.
பணம் கொடுத்தவன் சாகணும், வாங்கி கொடுத்தவன் அவனும் சாகணும். ஆ யாரா?
சரி, அப்ப பணம் வாங்கணுமா?
நான் நான் கொல கொலன்னு இருப்போம்.
ஏன்னா மேல இருக்கிற மனுஷனா எவன் எப்படி இருப்பானோ யாருக்கு தெரியாது.
பின்ன என்ன பண்ண, எப்படி வந்து கேட்கலாம்? நீயே சொல்லு.
அவன் சொன்னா வந்து நிக்கிறான்.
என்ன சொன்னான்?
ரெண்டு
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி.
ஒண்ணு என்ன பேச முடியல, ஒண்ணு நீ பேசு. என்கிட்ட சொல்லிட்டல, இதால எதுவுமே வாய்த்திருக்காத. ரெண்டு
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி சொல் சொல் நீ சொல். ஒரு ரூபாய் கட்டி வந்து
ரெண்டாயிரம் நான் பைத்தியக்காரன் நினைச்சுக்கிறேன்னு என்ன வேலை வெட்டி இல்லைனுங்க. மன்னரமா இருக்கணும். எவ்வளவு வாட்டி சொல்லிட்டு பட்டு வாடா. ரெண்டாயிரம்
கட்டி
சொல்றேன் சொல்றேன்.
அவன் என்ன சொன்னான்?
ஆ
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ மாசமானா பணத்தை கட்டுறானா?
ஆ அதான்
என் தங்கச்சி மாசமானா பணத்தை கட்டுறதுக்கு
வண்டி கொடுத்தவன் இந்த மாசத்தையா சொன்னான்.
வேற என்ன?
ஆடா பாவிடே, ராகுகாலத்துல போடுற பையா. அவன் சொன்னது என்னையா?
என்ன?
ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு வண்டி எடுத்துப்போம்.
ஆமா,
மாசமானா ஒரு மாசம் ஆச்சுன்னா மறு மாசம் ஒன்னாம் தேதி பணத்தை கட்டு. ஒரு மாசம் ஆச்சுன்னா
அது சொன்ன கண்ணாட்டி முதல்ல விளக்கமா சொல்லி ஒன்னாம் தேதி கட்டுறானு.
கடவாட கண்மட்டி எப்படிப்பா கட்டணும்? என்ன சமாச்சாரம் விளக்கமா கேட்டு வரா?
எப்போ நான் இல்லைன்னு சொல்ல, நான் பணத்தை சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
என் தங்கச்சி மாசமாகட்டும் உனக்கு நான் பணத்தை கட்டுறேன். ஆமா, சத்தியமா கட்டிடுறேன்.
சத்தியமா உன் தங்கச்சி மாசம் ஆயிட்டா?
என் தங்கச்சி மாசமானா இந்த கம்பெனி வாத்தியார் சத்தியமா கட்டி போடுறேன்.
டேய், உன் தங்கச்சி மாசமான வாஜர் மேல கட்டிடு.
ஆமா, வாத்தியார் என் தங்கச்சி கட்டி வைக்க மாட்டேன்.
கொஞ்சம் சொன்னதுன்னா என் தங்கச்சி மாசமான வாஜர் மேல கட்டி விடுறேன். டேய் ஆச்சாடா, ஐயோ என் தலையே போய் அது மாசமானா என் தலைமையில.
இல்ல இல்ல, என் தங்கச்சி மாசமானா வாத்தியார் மேல கட்டிடுறேன்.
ஆ அதேதான்
வாத்தியார் தலை மேல சத்தியமா கட்டிடுறேன். பணத்தை
மாசமாச்சுன்னா வாஜர் மேல சத்தியமா அந்த நான் அந்த பணத்தை கட்டுறேன் அப்படி சொல்லு.
கட்டுறேன். ஆ
இதுல கூட மாட்டி விட்டுருவேன் நீ. நான் எது தான் சொன்னேன்னு. ஓ தங்கச்சி மாசமானா பணத்தை கட்டிடுறேன்.
ஆமா, ஆ பண்ணிட்டேன்.
சரி விடு. உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டல, அப்படியே மாசமானவா?
அது என் கையில வந்து கேட்டா என்ன கேக்குறா?
என்னடா டேய், வயசுல பெரியாரு, தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்காரு, வீட்டுல பெரியவங்க யாராவது?
ஆ நான் நான் யாரும் இல்லை.
அப்ப பக்கத்து வீட்டுக்கார கேட்க முடியும்?
அவங்களும் ஏன் போய் கேக்குறா?
உனக்கு கேட்க முடியும்?
ஆமா ஆமா, அது என் கையில வந்து கேக்குறா?
கல்யாணம் பண்ணுவ நீ ஏன் மாசம் அவ்வளவா? என்ன உன்னாடு வந்து மாட்டிட்டு போறது? சரி, உன் மச்சாங்க இருக்கிறான்,
ஆ வீடு தாங்கிறான்.
அவன் வீட்டுல இருந்தியா மாசம் ஆகல?
அது அவனு போய் கேளு.
ஐயோ, ஆரம்பத்திலே காலை கட்டுக்கிறாய் அப்பா, காலில் போக போறது எனக்கு அம்மா. உள்ளவே போக வந்துச்சேன், இவனை விடுவாங்க போக போறது எனக்கு. சரி, உன் மச்சான் என்ன பண்றான்?
ஆ அது என்னவோ
கூட தானே இருக்கிறான்.
ஆ வீடு தாங்கிறான்.
அவன் என்ன பண்றான்? என்ன
அவன் தூங்குறானா சேங்குறானா என்ன கேட்டா?
அது போய் பார்த்தா தான் தெரியும். சரி விடு.
ஆ
உன் தங்கச்சிக்கு உன் மச்சானுக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணியா?
எல்லாம் மூத்திட்டு விட்டேன்.
சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணினா எல்லாம் மோ என்னதா எந்த சாந்தியா?
சாந்தி மூத்திரம் நீ தான் சொன்ன
சாந்தி இருக்கிற வந்து ஓடி போறான் பாவி.
அப்படின்னு தெரியாதுமா.
ஏய், கல்யாணம் அன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரையும் மனமிட்டு பேசுறது முதல் இரவு.
ஓ ஓ முதலிரவா?
ஆ
ஆ விட்டு ஏற்பாடு பண்ணி
அப்ப சாமி கொடுத்தான்.
அது தெரியாது.
அப்ப முதலீடுவேன்.
அதுதான் எனக்கு விட்டாங்க. ஆனால் எனக்கு தெரியும்.
அது நீ ஏற்பாடு பண்ணல.
நான் நான் விட்டனா? ஆமா.
அப்பயே மாசமான முடியாது.
அது என்ன வந்து கேட்டா
என்னடா ஏழாயிரம் ரூபாய் பதில் சொன்னா இப்படி பட்டு போடுறா மாங்காயில் மட்டும்.
என்னையாங்க ஆகுறா?
ஆமா சரி விடு.
ஆ ஆமா, சத்தியமா வாங்க முடியாது, வாங்க முடியாது, வாங்க முடியாது.
இப்ப மாசமான வந்தனா இந்த மாசம் இல்ல அடுத்த மாசம், அடுத்த மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷம்
ஆமா, ஜென்மத்துக்கு வண்டிக்காரர் என் கையில ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது.
எதை வச்சு சொல்றேம்மா? ஆ ஆ
ஏதுமா அவன் என்ன சொன்னான்? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி வண்டி ஏத்த போனா மாசமானா பணத்தை காட்டுறான்னு சொன்னான் பாரு.
ஆமா ஏ
அன்னைக்கே என் தங்கச்சி கூட்டமா ஆபரேஷன் பண்ண.
அதிகார பாவி. இவன மாதிரி அண்ணன் தம்பி இருந்தா கூட பிறந்த அக்கா தங்கச்சி நல்லா இருப்பாங்களா? நல்லா இருக்குதா நீ பண்ணல.
ஏன் என்ன
டேய், கூட பிறந்த அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவளுக்கு பிறகுற குழந்தைங்களை மடி மேல உட்கார வச்சு காது குத்தி மூக்கு குத்தி கழுத்துக்கு செயின் போட வேண்டியது ஒரு தாய் மாமன் கடமை.
ஆ காது குத்து வைப்ப, மூ குத்து வைப்ப, உனக்கு வருஷத்தாட்டி எடுத்துன்னு வருவாங்களா?
அது கூட பண்ணல போச்சு உனக்கு. அதுக்கு
அதனால ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
அடப்பாவி நல்லா இருக்குதா?
ஏ பண்ண அப்ப நான் எவன் மாசமா எவன் பணத்தை காட்டுவான்?
அப்ப இனிமேல் அவ மாசமாக போறதில்ல.
ஆ போத்துல வந்து வீடான கேட்க முடியாது.
வண்டிக்காரா
மாசமாட்டம் காட்டுறேன் நானு.
எங்கிட்ட அவ போறா?
அதான் பார்த்து கிடையாது.
நீ கூட போறது கிடையாது. சரி விடு.
ஆ சைலன் சைலன்.
வண்டிக்காரங்கிட்ட ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறான். வந்து பணம் போறதில்ல.
ஆஹா
மூணு முக்கால் லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
ஆ
நான் உனக்கு ரொம்ப விடுனா?
அதுமா நீ வந்து என் வீட்டான கடத்துக்காக போற.
ஆ ஆ
நீ என் வீட்டான வந்தனா அப்படியே எழுதி வச்சு செத்துருவேன்.
அவருக்கு பணம் என்ன கொடுத்துருக்கோம்?
ஆ அப்படியே எழுதி வைக்க மாட்டேன்.
ஆ
ஆறடி மனோ நாடகம் பண்ற ஆசிரியர் என் பொண்டாட்டிய கைப்பூச்சி ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது நம்ம கையில.
ஆ
வா இப்ப கேளுவா.
உன் பொண்டாட்டி சுடிதார் போட்டுக்கிறானா, நைட்டி போட்டுக்கிறானா, சேலை போட கட்டிக்கிறானா, இல்ல அது கூட இல்லாத இருக்கிறானா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையா அவன் பொண்டாட்டிய.
நீ ஏன் வந்து கருத்துக்காகறா?
கடன் கேட்டா நான் வந்து கேட்டா உன் பொண்டாட்டியா
இந்த வார்த்தை சொல்லுவேனே, இந்த வார்த்தை சொல்லுவேன். இந்த பாரு, என் பொண்டாட்டி நானே கை போட்டு கீசிடுவேன்.
கீசி பண்ணி தேய்ச்சி கொடுக்க போறியா?
அது உன் மேல தான் நீ தான் கீசிடுவேன்.
ஐயோ சரி, நான் வந்து கேட்டேன்னா அப்படியே கம்பெனி உரிமையாளர் ரெஸ்ட் பண்ணாத அவளான போல அப்படி பண்ணுவான்.
நான் லக்காடி பையன் நான். ஆ முதலாளியா வாத்தியாருக்குன்னா ஒரு ஆப்பு தான் வச்சேன்.
ஆ ஆ என்னண்ணா
முதலாளிக்கு ரெண்டு ஆப்பா வைப்பேன். என் பொண்டாட்டியும் கை பூச்சி வச்சுதார், எங்க அம்மாலையும் கை பூச்சி வச்சுதார்.
அதிகார பாவிடா இவன்.
ஒரே ஒரு ரூபாய் நம்ம கையில வாங்க முடியாது.
ஏய் பட்டு பத்துல காலியா இருக்கிற உங்களுக்கு தண்ணியா?
ஆமா ஆமா.
ஏய் சரி விடு.
ஓ ஆ
எங்க பணம் போட பரவாயில்ல, மழையெல்லாம் போகுதுடா. என்னடா சின்ன கூழாங்கல்லு போனா பரவாயில்ல.
ஆ ஆ
உனக்கு வண்டி எடுக்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து யாரா பெட்டிக்கார் வந்து கேட்டா என்ன பண்ணுவேன்?
எங்க சித்தப்பா பெட்டிக்காரா? யாரா?
அந்த ரெண்டாயிரத்தா
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது அவரு.
நான்
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது.
நான் மோசம்.
ஆமா, அவரு சொக்க
அவரு டேய் பாவி மார்மல் அடிச்சு வேற கொரோனாவில் அடிப்படி இப்பதான் ரெண்டு வருஷமா தேய்ச்சிட்டு வரோம். சாப்பாடே ஏற்றல, எதை வச்சாலும் சாப்பிட முடியல. உடம்பு உள்ள ஸ்பாட்ல ஃபெயிலுரு. அப்படியா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன்னா ரெண்டு பண்ணு ஒரு கப்பு பால், இதான் இதை தின்னு தான் உயிரை வச்சுக்கிறான். ராத்திரி கூட எதுவுமே வேணாம், மீன் வேணாம், கறி வேணாம், முட்டை வேணாம், கொஞ்சோண்டு மோர் இருந்தா கூடுன்னு சாப்பிட்டோம். கொரோனாவில் இப்பதான் தேய்ச்சின்னு வரோம். ஏன்னா மார்மலை வச்சு சாக போறேன்.
சொன்ன மாதிரி அந்த செவடியா பையனுக்கு நான் ஆட்சி.
அதான்
பெட்டிக்காரு உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது.
யார் தேவடியா பையன்?
பெட்டிக்காரியா?
வெட்டிங்க தேவடியா பையன். அந்த தேவடியா பையன் குடும்பம் வந்து போய் ஏழு பாட்டில வாங்கிட்டான்.
யாரா
டேய் இறந்த பையன் அந்த ஆளுக்கால குடும்பம் போறதுக்கு நூறு ரூபாய் போய் வச்சுட்டு ஏழு பாட்டில் வாங்கிட்டாயா?
யாரா? நான் நான் கேட்டேன் நூறு ரூபாய் ரொக்கமா வச்சுக்கிற மொய்ய. அதனால நான் வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் குவார்டர் தான் கொடுத்தான்.
ஏழு பாட்டில் பாய்.
ஆமா, ஏன் நூத்தி ஐம்பதுன்னு ஆசையா?
ஆடா பாய். சரி, அவர் வந்து கேட்டா யா
அவர் வந்து கேட்க மாட்டாரு. அப்படி மிஞ்சி கேட்டாருன்னா காலில் கட்டி கட்டிங் வாங்கி கொடுத்துருவான்.
ஓ ரெண்டாயிரத்துக்கா அது வட்டியா?
இந்த கட்டிங்க
அதே தானா கட்டிங் முடிஞ்சு போச்சா?
அதான் தான் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நான் வரணும் கட்டிங் கேட்ட சொல்லிங்க ராஸ்கல், கட்டிங் பண்ணிடுவேன்.
நீ கட்டிங் பண்ணி கட்டிங் பண்ணின்ற இந்த நாட்டை பார்த்து என்ன தெரியும்? நம்ம நாடாது நான் வரத்துக்கு முன்னாடியா சும்மா கால தாமதம் கால தாமதம் கேட்கறேன்.
வணங்க. டே டே இருந்தாலும் பரவாயில்ல, நாம வந்து மூணு நாலு வருஷம் ஆகி போச்சு.
ஆ ஆமா
ஆனா மன்னர் அவசரமா சொல்லியிருக்காரு, இப்போது நம்ம ஜெயங்கொண்ட நாட்டுக்கு புறப்பட வேண்டாம்.
ஆமா இதுமா புறப்படுங்க.
இருக்கிறதுலாம் புது வழி, புது நாடு, யாரும் அறிவு கிடையாது.
ஆ ஆமா ஆ ஆ.
ஏன் பின்னாடியே வா, நாட்டுக்கு போகணும்.